சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமான தக்காளி பருப்பு முட்டை சாதத்தோட ஏ ஒன்றா இருக்கும் இந்த முட்டை தொக்கு அண்ட் இந்த குழம்பு. தக்காளி பருப்பு அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். நான் ஆல்ரெடி துவரம் பருப்பை ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். அப்புறமா இந்த மூடி போட்டுடுங்க. இந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம்தான் இந்த வெயிட் எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு, உளுந்து, நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம். ஆல்ரெடி நான் வந்து பருப்பில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ என்ன பண்ணணும்னா கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி பருப்பை இதில் சேர்க்கணும். கொஞ்சமாக அந்த தண்ணி விட்டு இதில் சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்டான தக்காளி பருப்பு ரெடி ஆகிடுது. கொஞ்சம் தண்ணியெலாம் விட்டுருக்கோம், அதனால் கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும்.